கையில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் தடவிட்டு இந்த பிரண்டையை சுத்தம் பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த இலையெல்லாம் நம்ம சட்னி அரைக்கும் போது சேர்த்துக்கலாம். இந்த கொடி மாதிரி இருக்கிறத தூர போட்டுடலாம். கணு இருக்க இடத்துல ரெண்டாக உடச்சி வர்ற நாரை எடுத்துடலாம். நாரோட சேர்த்தோம்னா நல்லா இருக்காது துவையல். இந்த நாரெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லா பிரண்டையும் சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 6-7 வரமிளகாய் சேர்த்து நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே எண்ணெயில் 3-4 பல் பூண்டு, ஒரு 10-15 சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோன்னா ஒரு தக்காளி, நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க பிரண்டை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். அதில் ஒரு கோழிக்குண்ட அளவு புளி சேர்த்துக்கலாம். பிரண்டை வதங்கினோன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கலாம் வாசனைக்கு. இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுட்டு தேவையான அளவு உப்பு போட்டு கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். சூப்பரான பிரண்டை துவையல் ரெடி. இது சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும்.